வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஜகேசரி யோகத்தை பற்றி தாங்க டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்களே ரொம்பவே சிறப்பான ஒரு யோகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த gajakesari yogam தாங்க. ஏன்னா ஜாதகத்தில் என்னதான் தோஷங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த gajakesari yogam இருந்தால் அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சு நல்லபடியான பொருளாதார வாழ்க்கையிலையும் சரி, ஒரு மதிப்பு மரியாதையும் சரி, ஒரு நல்ல இடத்துல வருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே. ஸோ அப்படி இந்த கஜகேசரி யோகத்தில் என்னதான் இருக்குது, எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த gajakesari yogam வேலை செய்யும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த கஜகேசரி யோகத்தை பாடல் வடிவில் சொல்லணும் அப்படின்னா, வரிச்சி கேந்திரத்தில் மன்னவன் நிற்க, அரசன் தன் கேந்திரத்தில் அம்புலி தானும் நிற்க, விரவும் மற்றிடத்தில் மற்றொரு மேவிய தோஷம் யானை ஒரு சிங்கம் கண்டவாறு ஓடுவாம் கஜகேசரியாம் யோகம். அதாவது என்ன அப்படின்னா, ஜாதகத்துல குரு எந்த இடத்துல இருந்தாலும் அவருக்கு கேந்திரத்துல அம்புலி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் நின்னாரு அப்படின்னா gajakesari அப்படின்னா கஜம் அப்படின்னாலே யானை, கேசரி அப்படின்னா சிங்கம்ங்க. ஸோ அப்போ எத்தனை யானை சேர்ந்தாலுமே ஒரு சிங்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சிங்கத்தை பார்த்து யானை பயந்து தான் ஓடுமே தவிர அதே மாதிரி நம்ம ஜாதகத்துல தோஷம் அப்படின்னு வந்து சொன்னோம் அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்துல என்னதான் தோஷம் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த gajakesari yogam இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் ஜெயிச்சு நம்ம வாழ்க்கையில நல்லபடியா வருவோம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த பாடல்.
யானைகள் ஜெயிக்காது.
ஸோ இந்த அளவுக்கு யோகம் இருந்தனால தான் படுத்துக்கிட்டே கூட நம்ம எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சாரு. ஸோ அவருக்கும் இந்த gajakesari yogam எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். gajakesari yogam. ஸோ கஜகேசரி யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் இருக்காங்களா அப்படின்னு வந்து பார்க்கணும். ஸோ அதுதான் gajakesari yogam. ஸோ இந்த gajakesari yogam பார்த்தீங்கன்னா எந்த ராசி எந்த லக்னம் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு வந்து கிடையாதுங்க. உங்களோட சுய ஜாதகத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களோட சுய ஜாதகத்தில் குரு எங்கே வேணாலும் இருக்கட்டும். ஸோ அந்த குருலேருந்து எண்ணி வரக்கூடிய 1, 4, 7, 10 அப்படின்னு கேந்திர ஸ்தானங்களில் போய் சந்திரன் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா அதுதாங்க gajakesari yogam. அதாவது குரு எந்த இடத்துல இருந்தாலும் ஒன்று குரு கூடயே சந்திரன் இருக்கணும், அப்படி இல்லைன்னா 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்களில் சந்திரன் போய் உட்காந்துருந்தா அவங்களுக்கு இந்த gajakesari yogam ரொம்பவே சிறப்பாக வேலை செய்யும். அப்படி இருந்துச்சுன்னா வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் சரி, பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல வேற எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் சரி, அந்த தோஷங்களை எல்லாம் எதிர்த்து போராடி ஒரு நல்லபடியான ஒரு சுகமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு நல்ல யோகம் தாங்க இந்த gajakesari yogam. அதாவது இந்த gajakesari yogam எல்லாருக்குமே இருக்கு. அது எல்லாருக்குமே அது மாதிரி நடக்குதா? ஏன்னா gajakesari yogam இருக்கு, ஆனா என் வாழ்க்கை வந்து அப்படி போலையே, நான் வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆகலையே அப்படின்னு சொல்றவங்க எல்லாத்துக்குமே எப்படி இருந்தால் அது முழுமையான யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட்டு குருங்கிறவர் எந்த இடத்துல உக்காந்துருந்தா அதிக அளவுக்கு யோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு வந்து பார்த்துக்கலாங்க. ஸோ எந்த யோகமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய யோகமாக இருந்தாலும் சரி, உங்களோட லக்னாதிபதி எக்காரணத்து கொண்டும் 6, 8, 12கள்ல மறையக்கூடாது. அதே மாதிரி நீசமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாவர்களோட சேர்ந்து இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லபடியாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லா யோகத்துக்குமே போகுது. எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதிங்கிறவர் ஃபர்ஸ்ட் கெட்டு போகக்கூடாது. ஸோ அதில் இந்த gajakesari யோகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் தரமான யோகம் எப்படி இருக்கும், யாருக்கு வேலை செய்யும் அப்படின்னா லக்னாதிபதி நல்லபடியாக இருக்காரு, first point okay. Second point பார்த்தீங்கன்னா ஒன்று குருவோ இல்லை சந்திரனோ ஆட்சியிலையோ இல்லை உச்சத்திலையோ இருந்துச்சு அப்படின்னா அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ குரு மீன ராசியில இருக்காரு அப்படின்னா சந்திரனும் மீன ராசியிலேயே இருந்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஏன்னா சந்திரன் வந்து ஆட்சியோ உச்சமோ இருந்துச்சுன்னா அது வந்து இந்த கேந்திர ஸ்தானங்கள்ல வராது. ஸோ அப்போ குரு வந்து மீனத்துல இருக்கும்போது சந்திரனும் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அது முதல் தரமான ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி பார்த்தீங்கன்னா குருவுக்கு மூலத்திரிகோண வீடா வந்து வருங்க. ஸோ அப்படி இந்த தனுசு ராசியில குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா அது நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ ஏன் இதை விட மீனத்துல இருந்தால் நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா உத்தராயண காலம், தாட்சாயண காலம் சொல்லி ரெண்டு காலம் வந்து இருக்குங்க. நம்ம பொங்கலுக்கு அடுத்து வர்றது பார்த்தீங்கன்னா உத்தராயண காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அதனால தான் இந்த பொங்கலப்ப வரக்கூடிய அமாவாசை, தை அமாவாசைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ இந்த குரு பார்த்தீங்கன்னா மீனத்துல வரும்போது உத்தராயண காலத்துல வந்து இருப்பாரு. அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி நகர்ந்துகிட்டு இருப்பாரு. அது நல்ல நாட்களாக வந்து குறிப்போம். ஸோ அதனால தான் மீனத்தில் இருக்கும்போது அது அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஸோ இது வந்து இல்லைப்பா எங்களுக்கு வந்து குரு இந்த ரெண்டு ராசிலையுமே இல்லை அப்படின்னா அடுத்து சந்திரனுக்கு வந்து போயிடுங்க. இந்த சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது குரு கூட சேர்ந்து இருந்தால் சந்திரன் வந்து அந்த இடத்துல உச்சமாக இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போதும் உங்களுக்கு நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ அதுவும் இல்லை அப்படின்னா கடகத்தில் பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருப்பார். அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆட்சியிலையும் இருப்பாருங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அதே கடக ராசியில் உட்காந்துருந்தாங்க அப்படின்னா அது உங்களுக்கு அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ இல்லை ஒரு கிரகம் தான் வந்து இப்போ நான் சொன்ன வீடுகளில் இருக்குது, மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா கேந்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய 4, 7, 10 நல்லபடியாக உக்காந்துருக்கு அப்படின்னா கட்டாயம் நல்லபடியான யோகத்தையே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதாவது லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதற்கடுத்து ஒன்று குருவோ இல்லை சந்திரனோ ஆட்சியோ இல்லை உச்சத்தில் இருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த யோகம் முழுமையான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்போ குரு நீசமாக இருக்காரு அப்படின்னு வந்து வச்சுக்கலாங்க. ஏன்னா குரு நீசமாக இருந்தால் சந்திரன் கூட சேர்ந்து இருக்குது, எங்களுக்கு அந்த யோகம்லாம் கிடைக்காதா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குரு நீசமாக இருந்தாலும் நீச்ச பங்கமும் நீச்ச பங்க ராஜயோகமும் அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது இன்னுமே நல்லா பவர்ஃபுல்லாக வேலை பார்க்குங்க. அதாவது இப்போ மகரத்தில் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த குருவை விருச்சகத்தை வந்து சனி மூன்றாம் பார்வையாக பார்த்து நீச்ச பங்கம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த யோகம் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். ஏன்னா நீச்சத்தில் இருந்து நீச்ச பங்கம் ஆயிடுச்சுன்னா இன்னுமே நல்லபடியாக வேலை செய்யும் அந்த யோகம். அப்படிங்கிறனால இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலுமே யோகத்தை ஏற்படுத்திக்கணும். அதாவது சுத்தமாக நீசமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி பகையாக இருக்கக்கூடாது.
ஸோ இப்போ ஒரு சில உதாரண ஜாதகத்தோடு இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். ஸோ ஒரு சில உதாரண ஜாதகங்களோட நம்ம இதை செக் பண்ணலாங்க. ஸோ உதாரண ஜாதகமாக யாரோட ஜாதகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த gajakesari yogam யார் யாருக்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் கருணாநிதி அவர்களுக்கும் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நம்ம எம்ஜிஆரோட ஜாதகத்துக்கும் இது அதிக அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேரோட ஜாதகத்தையுமே உங்களுக்கு நான் சைடில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பாருங்களேன். அது எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்த மீனிக்கே ஜெயிச்சாரு அப்படின்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அவரோட ஜாதகத்தில் வந்து பாருங்களேன், லக்னத்துக்கு 7ஆம் பாவத்திலேயே இந்த குரு, அதாவது மீனத்தில் ஆட்சியாகி கூடையே சந்திரனும் சேர்ந்து உட்காந்து இந்த குரு பார்த்தீங்கன்னா லக்னத்தையும் சேர்ந்து பார்த்துறாரு. ஸோ அந்த அளவுக்கு யோகம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா யோகமாக இருந்தாலுமே குரு லக்னத்தை பார்க்கறது நார்மலாகவே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் சந்திரன் கூட சேர்ந்து உட்காந்து கேந்திரத்தில் gajakesari யோகமாக மாறி அவர் லக்னத்தை பார்த்தாரு அப்படிங்கிறனால தான் அவர் ஹாஸ்பிட்டலில் படுத்த மேனிக்கு இருந்து ஜெயிச்சதுக்கான யோகமும் வந்து இதை வந்து சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி அந்தந்த கிரகங்களோட திசையோ இல்லை புத்தியோ வந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு அது வீரியமாக வேலையும் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நம்ம தலைவர் கருணாநிதி அவர்களோட ஜாதகத்திலையும் இந்த அமைப்பு இருக்குது. சைடில் நான் ஃபோட்டோ கொடுக்குறேன், நீங்கள் வந்து பாருங்கள். அவருக்கும் இந்த gajakesari yogam இருந்தனால தான் அவரும் தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஆட்சி செஞ்சார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த gajakesari yogam பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ஒரு நல்லபடியான யோகம். இது சரியான வகையில் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.